அந்த கதவை திறக்கிறத தவிர வேற வழியே இல்லைன்னு தோணுது. ஆனா இப்ப என்கிட்ட இருக்க கேள்வி ஒன்னே ஒண்ணுதான். அது என்னன்னா, அந்த கதவுக்கு பின்னாடி போனவங்க யாரும் இதுவரைக்கும் திரும்ப வெளியே வந்ததே இல்லை. இப்போ அதுக்கு பின்னாடி யார் போறது?
மகாராஜா, இதெல்லாம் வெறும் கட்டுக்கதை தான். இதையே நீங்க நம்புறீங்க?
கட்டுக்கதைன்னு எப்படி சொல்றீங்க குருவே?
ஏன்னா அது உண்மை இல்ல மகாராஜா, வெறும் பிரம. இது உங்க அரண்மனை மகாராஜா. சின்ன வயசுல இருந்தே இதோட மூல முடுக்கு எல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும். இளவரசரை கண்டுபிடிக்கிறதா உங்களுக்கு பெரிய விஷயம். இப்படிங்கிறதுக்குள்ள கண்டுபிடிச்சிடலாம். நீங்க பெரிய மகாராஜா. மகாராஜா,
அது சரி. ஆமாண்ணா, நான் மகாராஜா. அதனாலதான் உங்களை சோதிச்சு பார்க்க நினைக்கிறேன். இந்த சபையில உங்கள யாரு இங்க இருக்கிற எல்லார விட ரொம்ப தைரியமா அந்த அறைக்குள்ள பயப்படாம போய் இது வரைக்கும் நம்ம கேட்ட கதையெல்லாம் பொய்ன்னு நிரூபிச்சு நம்ம இளவரசர் வாசுதேவ திரும்ப கூட்டிட்டு வர போறது? அப்படி யாராவது கூட்டிட்டு வந்துட்டா அதை வச்சு இது வரைக்கும் அந்த கதவை பத்தி சொன்னது எல்லாமே மூட நம்பிக்கைன்னு நிச்சயமா உறுதியாயிடும். யார் போறது?
அது மகாராஜா, இந்த சோதனைக்கு சரியான ஆள் யாரா இருக்கும்னா பண்டிதர் ராமகிருஷ்ணன் தான்.